வாங்க வாங்க ஒரு சிம்பிளான சட்னி பார்க்கலாம். முள்ளங்கி சட்னி பார்க்கலாம். வெள்ளை முள்ளங்கி, முள்ளங்கி ஒரு கொத்து அப்படியே முள்ளங்கியோட அந்த கீரையோட எடுத்துக்கிற முள்ளங்கி, அது ஒரு முள்ளங்கி அந்த கீரையை நல்லா க்ளீன் பண்ணி அப்படியே கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது கூட ஒரு பெரிய வெங்காயம் போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிக்கோங்க. முள்ளங்கி ஒரு முள்ளங்கி, முள்ளங்கியோட கீரை மேலே இருக்கிற கீரை பாருங்க அப்படியே தண்டோடவே நல்லா க்ளீன் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு வெங்காயம், எண்ணெய், அந்த 3 4 ஊற்றி நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணக்கிட்டு தேவையானதை உப்பு, புளி, வரமிளகா, அவ்வளோதாங்க. சிம்பிளான பொருட்கள் வச்சு நல்லா டேஸ்டான சட்னி செய்யலாம். வாங்க, சிம்பிளாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, ரைஸுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இந்த முள்ளங்கி கீரையும் வந்து வேஸ்ட் பண்ணாம அப்படியே நல்ல கீரையா இருந்துச்சு, அதனால நான் அதை வேஸ்ட் பண்ணாம அப்படியே யூஸ் பண்ணிருக்கேன். அதனால இந்த சட்னி எப்படி செய்யறதுன்னு உங்கள்கிட்ட காமிக்கலான்ட்டு வீடியோ எடுத்துருக்கேன். ஒரு முள்ளங்கி நல்லா அது ஓட்ட ஓட்டையா நல்லா இருக்காது அந்த கீரை, முள்ளங்கியோட கீரை. ஆனால் இந்த முள்ளங்கி வந்து நல்ல கீரை வந்து அவ்வளோ நல்லா கொழு கொழு நல்லா இருந்தது. அந்த கீரை பார்க்கும்போதே அந்த கீரையை வச்சு ஏதாச்சும் பண்ணலாம்னு தோணுச்சு. அதனால இப்போ சட்னி பண்ணியிருக்கேன். நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கியாச்சு பாருங்க. பாதிக்கு மேலே நல்லா முள்ளங்கியும் முள்ளங்கி கீரை வெங்காயம் வணங்கியாச்சு. இப்போ வந்து அதுக்கு தேவையான காரத்துக்கு தேவையான வரமிளகா ஒரு 5 எடுத்து வச்சிருக்க, தேவையான அளவுக்கு புளி, கொஞ்சம் கல்லுப்பு, இவ்வளோதாங்க. இந்த சட்னி தேவையான பொருள் இவ்வளோ சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சட்னி வேறு 5 நிமிஷத்தில் பண்ணி முடிச்சிடலாம். பாருங்க, நல்லா நல்லா வணங்கியாச்சு, வணக்கியாச்சு நல்லா. நான் ஆறுன வரைக்கும் சட்னி அரைச்சி தாளிச்சுக்கலாம். பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. ஒவ்வொருத்தரும் முள்ளங்கி மட்டும் சட்னி அரைச்சிட்டு அந்த கீரையை வேஸ்ட் கீரை தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் கீரை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்துச்சுன்னா, கீரை வந்து சூப்பராக அப்படியே தலை தலை இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டு சட்னி அரைச்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆறுட்டுங்க, 6 மணி சட்னி அரைச்சிக்கலாம். நல்லா அந்த கீரையும் அந்த முள்ளங்கி நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வணக்கினாவே போதும். ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம் கூட இல்லைங்க, சீக்கிரம் வணங்கி வந்துருச்சு. வாங்க, ஆறிச்சு அரைச்சி எடுத்துக்கலாம் சட்னி. இது நல்லா முதல்ல அரைச்சிக்கிட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. முதல்ல தண்ணி ஊற்றாம அரைச்சிக்கோங்க, அப்போ அரைப்படும். பாருங்க, தண்ணி ஊற்றாமே பாருங்க எப்படி அரைச்சிச்சு பாருங்க, குறை குறைன்னு போதும் தான் நினைக்கிறேன். இதுல கொஞ்சம் தண்ணி விட வேண்டாம், எப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கு தாளிச்சு எடுக்கும்போது. தண்ணி அப்படியே இருக்கு பாருங்க. நான் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்னு நினைச்சேன். இந்த மாதிரி இருந்தால் கரகரன்னு இருந்தால் தான் சட்னி நல்லா இருக்கும், குறை குறைன்னு இருந்தால் தான் சட்னி நல்லா இருக்கும். பாருங்க, தாளிச்சுக்கலாங்க எடுத்து. அதே வணக்கின வடச்சட்டியே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் உளுந்த பருப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சம் நெம்பவே போட்டுக்கோங்க. கொஞ்சம் பாசிப்பருப்பு, அது கூட ஒரு அரை ஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் கடுகு. இது நல்லா பொரியட்டுங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இது மாதிரி உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சோடனே நம்ம வெங்காயத்தை போட்டு சட்னி எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா இந்த சட்னிக்கு இந்த பருப்பெல்லாம் போட்டால் தான் இந்த சட்னி குறை குறைன்னு அடிச்சிருக்கு, அந்த கடி படும்போது நல்லா இருக்கும். நீங்கள் உளுந்த பருப்பு, பாசி பருப்பு கொஞ்சம் நெம்பவே போட்டு தாளிச்சிங்கன்னா கடி படும்போது நல்லா இருக்கும். சாப்பிடும்போது ரைஸுக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாம் நல்லா இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு வந்து கடி படுறது நான் பிடிக்கலன்னா நீங்க இதெல்லாம் எது போட தேவையில்லை. எண்ணெய் ஊற்றி கடுகு மட்டும் போட்டு நீங்கள் தாளிச்சு போங்க. நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. உளுந்த பருப்பு, கடலை பருப்புலாம் பொரிஞ்சிருச்சு, கடுகும் பொரிஞ்சிருச்சு. நம்ம வந்து வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கலாம். இதான் நெம்பெல்லாம் வணக்க தேவையில்லை. ஒரு 2 வணக்கு வணக்கணும்னே நீங்கள் கூட தாளிப்புக்கு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் வணங்கின அளவுக்கு போதுங்க. இதை எடுத்து இந்த அப்படியே சட்னி இதுக்குள்ள போட்டுக்கோங்க. சட்னி அப்படியே சட்னி எல்லாம் எடுத்து போட்டாச்சு. அப்படியே ஒரு கலர் கலர் மட்டும் விட்டுருங்க.
ஆஃப் பண்ணிடல இப்போ அடுப்பை. அவ்வளோதாங்க சட்னி ரெடி. சப்பாத்திக்கு நீங்கள் தனியாக வேணால் கொஞ்சோண்டு தண்ணி விடலாம். ரொம்ப தண்ணி விட்டிங்கன்னா டேஸ்ட் இருக்காது. கெட்டியாக இருக்கிறத டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயம் கடிப்படும் போது கடலை பருப்பு இல்லைன்னா உளுந்த பருப்பு, பாசி பருப்பு இதெல்லாம் கடலை கை வாயில தட்டுப்படும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து முள்ளங்கி அந்த கீரையும் முள்ளங்கி வச்சு சட்னி பண்ணது நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேங்க, பாய்.